இது வேற. ஓ, 5 மணி ஆயிடுச்சா? அம்மா அம்மா, நான் பள்ளியாசல் போய் தொழுதுட்டு வந்துடுறேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
தொழுதுட்டீங்களா பாய்?
இந்த தொழுணும் பாய்.
ஜமாத் வச்சு.
ஆ சரி பாய். இகாமத் சொல்லுங்க பாய்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நானும் டீ குடிச்சிட்டு ஒன்று வீட்டுக்கு கிளம்பல.
இல்ல பாய், இன்னைக்கு காலேஜ் லீவுன்றனால அப்படியே ஃப்ரெண்டை பார்த்து ஃப்ரெண்டு நான் வெளியே போறேன் பாய்.
சரி, போகும்போது பள்ளிவாசலையும் கூட்டிட்டு போயிருங்க.
சரி ஓகே.
சரி பாய்.
முன்சாமி,
இருடா வர. என்ன ரஹீம் இந்த நேரம்?
என்னடா இன்னைக்கு காலேஜ் லீவுன்றனால நோட் வாங்க போலாம் பேசுனா நீ என்ன தூங்கிட்டு இருக்க?
போடா, இன்னைக்கு வேற சண்டே, இன்னைக்கு வந்து நோட் வாங்க போலான்ற. உடம்பு வேற ரொம்ப சரியில்லைடா.
என்னடாச்சு உடம்புக்கு?
நான் ஒரு கொஞ்ச நாளா சரியில்லைடா உடம்பு ரொம்ப.
சரிவா டாக்டர்கிட்ட போலாமா எதுவும்?
அதை விட பவர்ஃபுல்லான தர்கால நான் இந்த தாயத்தை கட்டிட்டு வந்துட்டேன்டா.
தாயத்தா தர்காவா? இங்க எங்கடா தர்கா இருக்கு?
தர்கா தான் எங்க வீடு பின்னாடி இருக்க, தெரியாதா?
உங்க வீட்டு பின்னாடி தர்காவா? சரி வா போய் பாப்போம்.
என்னடா நீ நோட்டு வாங்க போலான்ற தர்காவுக்கு போலான்ற, இப்ப நீ என்ன முடிவு தான் சொல்ல வர சொல்ல.
ஏய், என் ஃப்ரெண்டுக்கு கட்டி விட்ட தர்காவை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டேனாடா?
சரி இரு, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். ஆலிம் சார் இருக்காரா?
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வாலைக்கும் சலாம். உட்கார் உட்கார். என்ன முனுசாமி, நேற்று கயிறு கட்ட சரியாயிடுச்சா?
என்ன பாய் சரியாச்சு, அதே மாதிரிதான் இருக்குது.
சரியாகும் சரியாகும். என்னப்பா தம்பி, உங்களுக்கு ஏதாவது உடம்பு இடம் சரியில்லையா? தாயத்தை ஏத்து கட்டணுமா? நம்ம கிட்ட வந்துருக்கீங்க.
இல்ல பாய், இல்ல பாய், அதை பார்த்து தான் பேசலாம்னு வந்திருக்கேன்.
ஆ சொல்லுப்பா.
இது அதாவது பாய், உங்களை விட வயசு எனக்கு கொஞ்சம் சின்னதான் இருந்தாலும் நான் சொல்றதை கொஞ்சம் அல்லாவுக்காக பொறுமையா கேளுங்க பாய்.
ஆ சொல்லுப்பா.
அதாவது நீங்க யாரை போய் வணங்குறீங்க?
எல்லாரும் வணங்குற அல்லாவை தான் நானும் வணங்குறேன்.
இப்படி அல்லாஹ் வணங்குறேன்னு சொல்லிட்டு வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் தாயத்தை கட்டி விடுறீங்களே பாய், தவறு இல்லையா பாய்?
என்னப்பா தம்பி, அல்லாவுக்காக கேளுங்கன்ட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
இல்ல பாய், நான் அல்லாவுக்காக தான் பேசுறேன் தான் பாய். இந்த மாதிரி நீங்க அல்லாஹ் வணங்குறத விட்டுட்டு இந்த மாதிரி கபரை வணங்கிட்டு இருக்கீங்க. வரவங்க போறவங்களுக்கும் நீங்க தாயத்தை கட்டி விட்டுட்டு இருக்கீங்க. தாயத்தை கட்டி விட்டு சம்பாதிக்கிறீங்க. இந்த சம்பாத்தியத்தை நீங்க இங்க வேணா நல்லா சம்பாதிக்கலாம், ஆனா மறுமை நாள்ல போய் அல்லாஹ் உங்களை நரகத்துல தானமே போடுவான். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாய்.
அதாவது தம்பி, எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க முப்பாட்டன் எல்லாரும் காலகாலமா செஞ்சுட்டு வர்ற தொழில் இது. இப்போ வந்து தாயத்து கட்டக்கூடாது அப்படி இப்படின்னா நாங்க என்ன பண்றது?
அது இல்ல பாய், அவ்வளோ ஏன் அல்லாவே quran ல கோவமா சொல்லியிருக்கான், இந்த மாதிரி யார் அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் விலக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டது, அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். இப்படி அல்லாவே கோவமா சொல்றானா பாய், எந்த அளவுக்கு நம்ம அல்லாவை வணங்கணும். நீங்க என்னன்னா இந்த மாதிரி கபரை வணங்கினா அப்ப அல்லாஹ் உங்களை நரகத்துல தானே போய் போடுவான்.
அப்ப இந்த தாயத்து தகுடு தர்கா எல்லாம் பொய்யாடா?
போங்க போங்க, யாரு மறுமையில நரகத்துக்கு போறாங்கன்னு பார்க்கலாம். போங்க போங்க, காலையிலேயே பொழப்பு கெடுக்க வந்துட்டானுங்க.
இல்ல பாய், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நம்மள நரகத்துல தானே போய் போடுவான்.
போ போ.
சரி வாடா போலாம். சரி வாடா மாப்பிள்ள, டீ சாப்பிட போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம். வாங்க தம்பி, டீ சாப்பிடுறீங்களா?
ஆமாம் பாய், 2 டீ ஸ்ட்ராங்கா போடுங்க.
சரி தம்பி.
நல்லா ஆத்தி தாங்க பாய்.
சரி தம்பி.
பாய் கொஞ்சம் நல்லா ஆத்தி தாங்க பாய்.
சோ
பாய் கொஞ்சம் நல்லா தான் ஆத்தி தாங்களா பாய்?
என்ன குடிக்கணும்னா பச்சை தண்ணி தாப்பா குடிக்கணும்.
என்னடா பாய் இவ்வளோ கோவமா இருக்காரு, வியாபாரம் வியாபாரம் இல்லையோ?
இருக்கும் இருக்கும்.
வாங்க பாய், மஸ்தான் பாய், வாங்க வாங்க, சாம்பிராணி போடுங்க பாய்.
சரி டீ கிளாஸ குடுறா.
நீங்க வந்தாதான் வியாபாரம் நடக்கும்.
நாங்க வந்தாதானே வியாபாரம் நடக்கும்.
வாங்க பாய், கல்லாப்பட்டி எல்லாம் போடுங்க. வாங்க பாய், கல்லாப்பட்டி எல்லாம் போடுங்க பாய். இந்தாங்க பாய், இந்தாங்க பாய். பாய், உங்கள்கிட்ட ஒண்ணு பேசணும்.
சொல்லுப்பா.
வாரத்துக்கு 2 நாள் தான் வரீங்க, வியாபாரமே நடக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் தாய்க்கு ஏதாச்சும் கட்டிட்டு போங்க பாய்.
அதுக்கு அதிகமா செலவாகுமேப்பா.
நீங்க கட்டிட்டு போனா அந்த வியாபாரம் நாளைக்கு காசு வந்துரும் பாய், அது குடுத்துலாம் பாய்.
சரி, நான் அடுத்த தடவை வரும்போது மந்திரிச்சு எடுத்துட்டு வரேன்.
சரி பாய்.
என்னப்பா தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாய். நான் நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி பாய்.
நான் நல்லா இருக்கேன். அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
அப்பா நல்லா இருக்காங்க. தொழில்லாம் எப்படி போகுது?
ஏதோ உங்க புண்ணியத்தினால போதுப்பா.
யாரா மாப்பிள்ள இது?
எங்க அப்பா கடைக்கு வாரம் வாரம் வந்து சாம்பிராணி போடுவாங்களே, அதனால பழகுண்டா.
ஓ, உங்க அப்பா கல்ல சாம்பிராணி போடுங்களா? எத்தனை வருஷமா இந்த தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 30 வருஷமா பாத்துட்டு இருக்கேன்ப்பா.
இந்த தொழில் பாக்குறது தப்பு இல்லையா பாய்?
அதுக்கு இல்லப்பா, எங்க அப்பா காலத்துல எல்லாம் பீடி சுருட்டுற வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஹராமான வேலைன்னு தான் இந்த வேலைக்கு வந்தோம். இதுலயும் தப்பா?
அதாவது பாய், உங்க அப்பா காலத்துல இருந்து எப்படி பீடி சுருட்டுற வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதை விட இது பாவமான தொழில் பாய். நீங்க இந்த மாதிரி சாம்பிராணி போடுறதுனாலதான் இங்க வந்து நல்லா காசு வந்து கொட்டுது, வியாபாரம் நல்லா நடக்குதுன்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப நீங்களும் அதுக்கு ஆமா நான் வந்தாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்றீங்க. இது நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அல்லாஹ்க்கு நிகரா உங்களை வந்து எல்லாமே வைக்கிறாங்க பாய்.
மக்களும் உங்களை அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க, அல்லாஹ்க்கு நிகராக தான் வந்து வைக்கிறாங்க. இந்த பாவம் நம்ம செஞ்சா அல்லாஹ் நம்மள நிச்சயமா நரகத்துலதான் போடுவான். அல்லாஹ்க்கு நம்ம இணை கற்பிக்கிற மாதிரியும் போவோம். அவளை ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர்கள் இணை கற்பித்து விட்டார்கள்னு. அப்ப இந்த அளவுக்கு எல்லாம் சொல்றாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை வணங்கணும்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க பை.
எல்லாம் அல்லாஹ்வோட நாட்டம்ப்பா. அல்லாஹ் எப்படி நாடுறானோ அந்த மாதிரி தான் நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
சரி போயிட்டு வரேன் பாய். சரி வாடா மாப்பிள்ள, போற வழியில தானே உங்க வீடு, அப்படியே பாத்துட்டு போவோம். என்னடா மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்க?
இல்லடா.
நமக்குள்ள என்னடா இருக்கு சொல்றா?
அப்ப இந்த இஸ்லாத்துல இந்த தாயத்து, தகுடு, தர்கா இதெல்லாம் பொய்யாடா?
அதான் நான் சொன்னேன்லடா, இஸ்லாத்துல இப்படி ஒண்ணு இல்லவே இல்ல. அல்லாஹ்வை வணங்கணும், முகமது நபி நம்ம தூதர்னு நம்பணும். இந்த விஷயத்தை இருந்து நம்பினா மட்டும் போதும், நம்ம இஸ்லாத்துல முழுமையா இருக்கலாம். மத்தவங்க இந்த இப்ப போய் பார்த்தவங்க தர்கால போய் பார்த்தோம், அந்த கபரை வணங்கிட்டு இருக்காங்க. அல்லாவே சொல்றான் நீ என்னை மட்டும்தான் வணங்கணும்னு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? கபரை வணங்கிட்டு இருக்கான். இந்த சாம்பிராணி போடுறவரு அவர் வந்து சாம்பிராணி போட்டாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்றாங்க. நம்மளோட உழைப்புனாலையும் நம்மளோட முயற்சியாலையும் அல்லாஹ்வோட நாட்டத்தினாலையும் தான் ஒரு தொழில் வளர்ச்சி அடையுது. அவங்க சாம்பிராணி போடுறதுனாலதான் எல்லா தொழிலும் வளர்ச்சி அடையுதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லா மூட நம்பிக்கை. நான் உனக்கு quran தரேன், அந்த quran ஐ ஃபுல்லா படிச்சுட்டு நாளைக்கு உனக்கு என்ன தோணுதுன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு.
வர்றேன் மாப்பிள்ள, வாடா.
இந்தாடா அந்த quran.
இதா
சரி போயிட்டு வாடா. என்ன இப்ப கால் பண்றான்? ஹலோ, சொல்றான் மாப்பிள.
வீடு போய் சேர்ந்தாச்சா?
நான் அப்பயே சேர்ந்துட்டேன், நீடா?
நான் வந்துட்டேன்.
சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, நீ ஒரு quran கொடுத்தல்ல,
ஆமா.
அதை படிச்சு பார்த்தேன். எனக்கும் ஒரே இறைவனை வணங்கணும்னு ஆசையா இருக்கு.
மாஷா அல்லாஹ், என்ன சொல்ற? நான் கொடுத்த quran ஐ படிச்சு நீ ஒரே இறைவனை வணங்கணும்னு ஆசைப்படுறியா?
அப்ப சாயந்தரம் உன்னோட பள்ளிக்கு நான் வரலாமா?
இது என்னடா இருக்கு, கண்டிப்பா வாடா. சரி நீ அங்க வா, நம்ம என்ன இருந்தாலும் பேசிக்கலாம்.
சரி ஓகே. சரி வைடா.
சொல்றா, என்ன நான் ஏதோ quran கொடுத்த, நான் கொடுத்த quran ஐ படிச்சு நல்லா படிச்சியா?
ஆமாண்டா.
சொல்லு.
இப்போ வந்து முழுமையா நான் தெரிஞ்சுக்கணும்.
அதான்டா இஸ்லாத்துல நான் நேற்று சொன்ன மாதிரிதான் இந்த நான் சொன்ன வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம தூதர். இந்த நாம் இத உறுதியா நம்ம நம்பணும்னா நம்ம இஸ்லாத்துக்குள்ள முழுமையா நுழைஞ்சிடலாம். மத்தபடி இந்த மாதிரி அவுலியாவை வணங்குறது, சாம்பிராணி போடுறதை நம்புறது, தட்டு தகடு தாயத்தெல்லாம் நம்புறதெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த கான்செப்ட் பத்தாவதுக்குன்னு quran hadees, quran hadees எல்லாமே நம்ம நல்லா படிச்சுட்டு இது இருந்தா நம்ம இஸ்லாத்துக்குள்ள முழுமையா நுழைஞ்சிடலாம்டா. சரி இப்போ சரி, நீயே உனக்கு ஏதாவது பிடிச்ச பேர் இருந்தா ஏதாவது சொல்ல, உனக்கு வச்சுக்கோ.
சரி ஓகேடா. எவ்வளவோ பண்ணிட்டேன், இது பண்ண மாட்டியாடா? என் ஃப்ரெண்டா இருந்தா பண்ணண்டா.
பரவாயில்லடா, உன் ஆசை ஏதாச்சும் இருக்கும், பண்றா சொல்லு.
என் ஃப்ரெண்டா இருந்தா இது மட்டும் பண்ண எனக்காக.
சரி ஓகே, அப்துல்லான்ற பேர் வச்சுக்கோடா.
அப்துல்லாவா? அது என்னடா அர்த்தம்?
அப்துல்லான்றதுக்கு வந்து அல்லாவோட அடிமைன்னு அர்த்தம். நம்ம எல்லாமே அல்லாவோட அடிமை தான், இருந்தாலும் அப்துல்லான்றது அல்லாவோட அடிமைன்னு அர்த்தம்.
ஓ அப்படியா.
சரி வாடா போலாம்.
சலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. என்ன பாய் சலாம்லாம் சூப்பரா சொல்றீங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களா?
ஆமாம் பாய், நேத்து உங்களுக்கு நான் தாவா பண்ணல, அதை பார்த்து இவன் இஸ்லாத்துல என்னென்னலாம் இருக்கு என்னென்னலாம் இல்ல அப்படின்னு கேட்டான். அதை பார்த்து நான் விளக்கிட்டு அந்த மாதிரி நான் quran, நம்மளோட quran ஐயும் கொடுத்தேன். அந்த quran ல உள்ள அர்த்தத்தை ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கும் ஒரே இறைவனை வணங்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னான். அதான் பள்ளிக்கு கூட்டு வந்து இதெல்லாம் quran ல எல்லாம் ஓதிட்டு இப்ப பேர் கூட மாத்தியாச்சு, அப்துல்லான்னு வச்சாச்சு பாய். சரி போயிட்டு வரோம், பேசலாம்.
சரி போயிட்டு போய்.
மாஷா அல்லாஹ். நேத்து வந்து முனுசாமியா இருந்தவன் இன்னைக்கு அப்துல்லாவான் பேரை மாத்திட்டு முஸ்லீமா இருக்கான். நம்ம வந்து பிறந்ததுல இருந்தே இஸ்லாத்துல இருக்கோம். நம்ம வந்து ஏகத்துவ பிரச்சாரம் அதெல்லாம் செஞ்சு இந்த இணைவை இப்போ ஒழிக்கணும்.
நீங்க சொல்றதும் சரிதான் பாய். நேத்து முனிசாமியா இருந்தவன் எனக்கு அப்துல்லாவா மாறி நம்மளோட கிட்ட வந்து சலாம் சொல்லிட்டு போறான். அப்படி அந்த quran ல என்னடா இருக்குன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்.
வாங்க போலாம்.
தம்பி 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 தம்பி, அலைக்கும்
அஸ்ஸலாமு பாய்.
நீங்க அந்த
சலாம். நீங்க அந்த அப்துல்லாக்கு அந்த quran கொடுத்தீங்களா? அது எங்களுக்கும் கொடுப்பீங்களா?
இதுல என்ன பேர் இருக்கு? வாங்க பாய், கண்டிப்பா இந்தாங்க பாய். சரி போயிட்டு வரோம்.
ஏதோ பாருடா, அல்லாஹ் வந்து இணை வைத்தால் அவங்களுக்கு நரகம் தான் போட்டிருக்கு.
ஆமா ஆமாண்டா, அவர் சொன்ன மாதிரியே இருக்குடா எல்லாமே.
இது மட்டும் நம்ம தமிழ்ல படிச்சிருந்தோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி இணையே வச்சிருக்க மாட்டோம்டா.
ஆமா, நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம இப்ப கேட்டுட்டு நிறைய தவறான வழியில நம்ம சென்றுட்டோம்.
நாமளும் தப்பு பண்ணது இல்லாம ஒரு டீ கடைக்காரரும் தப்பு பண்ணிட்டு இருக்காருடா. அவங்கள்ட்டையும் போய் நம்ம எடுத்து சொல்லுவோம்டா.
இன்ஷா அல்லாஹ் வாங்க போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம். வாங்க பாய், சாம்பிராணி போடுங்க பாய். நான் கேட்ட ரெடி ஆச்சா பாய்?
அது விஷயமா தான் போய் உங்கள்கிட்ட பேசணும்.
வாங்க பாய், சொல்லுங்க பாய்.
இந்த தாயத்து தகடு அதெல்லாம் பொய் பாய்.
என்ன பாய் சொல்றீங்க? நேத்து தான் தாயத்து கட்டுறேன்னு சொன்னீங்க, இப்ப வந்து இப்படி சொல்றீங்க.
ஆமாம் பாய், இஸ்லாமின் வந்தது நபியையும் அல்லாஹையும் பின்பற்றி வாழ்றதுதான். நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் பின்பற்றி வாழ்வதில்லை பாய்.
என்ன பாய் இப்படி சொல்றீங்க?
நீங்களும் எங்க கூட அல்லாஹ்வின் பாதையில வந்துருங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
என்ன எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாம் பாய், இவர் தான் பாய் நான் சொன்னவர், நேத்து எங்களுக்கு தாவா பண்ணவர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம். எல்லாம் சொல்லிட்டீங்களா பாய்?
ஆமாம் பாய்.
ஆமா பாய், நம்ம ஒரே இறைவனை தான் பாய் வணங்கணும். இந்த மாதிரி சாம்பிராணி போடுறது, இந்த தாயத்து தொங்க விடுறது, இதெல்லாம் நம்ம நம்பவே கூடாது பாய்.
வாங்க தம்பி, டீ சாப்பிடுறீங்களா?
ஆமா பாய், எல்லாருக்கும் ஒரு டீ போடும்.
ஆ நீயா? நில்லு, நான் உனக்கு ஆத்தி தரேன். பாருங்க, தாயத்து கட்டக்கூடாது சொல்றாரு, தகடு கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. இது நேத்து கூட பாருங்க, இது வந்து எனக்கு என் கையில தட்டி கட்டி விட்டாரு.
ஆமாம் பாய், இதுதான் நாங்க இப்ப நான் இவருக்கே நேத்து தான் சொன்னேன், கட்டி விட்ட அப்புறம் தான் சொன்னேன், இந்த மாதிரி எதுவுமே தொங்க விடக்கூடாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தொங்க விட்டோம்னா நம்மளும் இணை கற்பிச்சாதான் போவோம் பாய். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாய். அது இந்த மக்களுக்கு நிறைய பேர் மக்களுக்கு இது விளங்காத காரணத்தினாலதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து இந்த மாதிரி திருச்சியில வந்து ஷிர்க் ஒழிப்பு மாநாடு வந்து 31ஆம் தேதி வச்சிருக்காங்க, ஜனவரி 31. நீங்க எல்லாமே ஃபேமிலியோட வாங்க, உங்க புள்ள குட்டியும் கூட்டு வந்துருங்க பாய்.
யாருமே எனக்கு சொல்லவே இல்லை பாய் இந்த மாதிரி.
அதான் பாய், நீங்க அந்த மாநாடுக்கு வாங்க, உங்களுக்கு தானா எல்லாம் புரியும் பாய்.
சரி பாய்.
ஆமாம் பை, இது வந்து நான் வந்து அந்த தர்கா வந்து என் சொந்தமா இருந்துச்சு. இப்போ போய் உடனே அந்த தர்காவை போய் இடிக்கணும் பை.
மாஷா அல்லாஹ்,
ஆமா பாய், நானும் கண்ட கண்ட இடத்துல எந்தெந்த இடத்துலயும் இந்த கயிறை கட்டிக்கிட்டு இருந்திருக்கேன் பாய். அதனால நம்ம எல்லாருமே இந்த கயிறை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுவோம் பாய்.
அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
மாஷா அல்லாஹ். இதே மாதிரி நீங்க எல்லாமே பண்ணிருக்கீங்க பாய். நம்ம எல்லாம் பண்றது மட்டும் பத்தாம இந்த உலகம் முழுவதும் இந்த தாயத்தை தூக்கி போற அளவுக்கு நம்மளோட ஏகத்துவம் ஒவ்வொரு மூச்சும் நம்ம எடுத்து வைக்கணும் பாய். அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.